ஜனாதிபதி இந்த தொடர்பு சம்பந்தமா நான் பொறுப்பு.
ஒரு வீடியோ ஒன்று கிடைத்திருக்கிறது.
நான் இங்கே உள்ள லோக்கல் பொலிட்டிஷியனுக்கு எனக்கு தொடர்பு இல்லை. நான் ஃபினான்ஸ் மினிஸ்டராக வரலாம் அல்லது ஜனாதிபதியோட தான் இருப்பேன்.
ஒரு வீடியோ ஒன்று கிடைத்திருக்கிறது. இந்த வீடியோவுல என்ன விஷயம் பேசப்படுகிறது, யார் யார் என்ன கதைக்கிறாங்க, முதல்ல இந்த வீடியோ கிளிப்பை நீங்க பாருங்க. அதுல அவங்க என்னென்ன விஷயங்களை கதைக்கிறாங்க என்பதை வடிவா காது கொடுத்து கேளுங்க. ஏண்ட வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு வந்திருக்கிறது. இந்த வீடியோவை கேளுங்க, அதுக்கு பிறகு பேசுவோம்.
ஒவ்வொரு உருவாக்க கஷ்டம். ஒரு ஹோட்டல் ஒன்று அரேஞ்ச் பண்ணுறது நம்ம வரும் ஆகாசண்டா ஆகாசண்டா ஆகாசம் இந்த தெரிஞ்ச முகத்தை பார்த்துட்டு நாங்கள் எல்லா ஊர்லேயும் எல்லாரும் வேலை செய்கிற எல்லாரும் எடுத்து போட்டு ரவி மினிஸ்டர் வந்து காட்டி கதைச்சு நான் மன்னார் அபிவிருத்தி சம்பந்தமாக அல்லது வேறு ஏதாவது பிரச்சனை சம்பந்தமாக வந்தால் நீங்கள் ரவி மினிஸ்டர் பொறுப்பெடுப்பார். நீங்கள் ஜனாதிபதி இந்த தொடர்பு சம்பந்தமாக நான் பொறுப்பு. நான் இங்கே உள்ள லோக்கல் பொலிட்டிஷியனுக்கு எனக்கு தொடர்பு இல்லை. நான் ஃபினான்ஸ் மினிஸ்டராக வரலாம் அல்லது ஜனாதிபதியோட தான் இருப்பேன். நீங்கள் என்ன விஷயம் வந்தாலும் என்னோட கதைக்கணும்.
இந்த வீடியோல இருப்பது வந்து கௌரவ வன்னி மாவட்ட பார்லமென்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் என்பது தெளிவா தெரியுதானே, அவர் தான் அதுல இருக்கிறார். அப்ப இந்த மீட்டிங் என்ன சம்பந்தமான மீட்டிங்? ரணிலுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய அந்த மீட்டிங்கா, அல்லது இவர்களுடைய நிலைப்பாடு தொடர்பாக ஏதாவது டீல் பேசப்படுகிறதா? இதை வடிவா பார்க்கிற வரைக்கும், வடிவா காது கொடுத்து கேட்கிற வரைக்கும் நிறைய டீலிங் நடப்பது போன்று இருக்கிறது. ஆகவே இதுல பேசப்பட்ட விடயங்கள், இந்த வீடியோ வந்து நான் பொதுவெளிக்கு கொண்டு வந்துட்டேன். இப்ப நான் கௌரவ பார்லமெண்ட் உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்களை கேட்கிறேன், உங்களோட நிலைப்பாட்டை நீங்க வெளிப்படையா சொல்லுங்க. ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸையோ அல்லது உங்களோட டிபேட்டுக்கு வரவும் நான் ரெடியா இருக்கேன், நேரடி விவாதத்துக்கு வரவும் நான் தயார். அல்ல இந்த வீடியோ போட்டதால் என் மேல கேஸ் போடணும், போலீஸுக்கு போகணும், வழக்கு தொடக்கணும் நீங்க நினைச்சாலும் ஓகே, பிரச்சனை. நான் மக்கள் வழிக்கு தானே கொண்டு வரேன். இது உள்ளார்ந்த டீல் எதுவுமே இல்லை, மக்கள் வழிக்கு நான் கொண்டு வரேன். மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. நீங்க மக்கள் பிரதிநிதி, மன்னார் மாவட்ட மக்கள் என்ற வாக்கெடுத்த மன்னார் மாவட்ட எம்பி நீங்க. நீங்க மன்னாரே இல்லாம மன்னார் மக்கள் உங்களுக்கு வாக்களித்த பெருந்தன்மையானவர்கள் மன்னார் மக்கள், சரிதானே? இப்ப நீங்க பதில் சொல்லணும் இதுக்கு. இந்த வீடியோவில நீங்க கதைச்ச விஷயம் என்ன, அதுல இருக்கிறார்கள் ஆர் ஆர் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். எந்தெந்த கட்சி சார்பான ஆட்கள் இருக்கிறார்கள், எந்தெந்த ஆட்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியுது. அப்ப இதுல நீங்க கதைச்ச டீல் என்ன, இதுல நீங்க கலந்துரையாடின விஷயம் என்ன, இதை பொது வழியில சொல்லுங்க, பொது வழியில சொல்லுங்க. அல்ல நீங்க ஒரு மினிஸ்ட்ரி போஸ்ட் எடுக்க போறீங்களா, ஒரு பிரச்சனையும் இல்ல. நீங்க அரசாங்கத்தோட இணையலாம், ஒரு பிரச்சனையும் இல்ல. இப்ப நீங்க இந்த ஏன் மக்கள்கிட்ட நீங்க என்ன சொல்லி வாக்கெடுத்த, நீங்க தேசியம், சுய நிர்ணயம், அதே போல இன்னும் பல பல விஷயங்களை சொல்லி வாக்கெடுத்த நீங்க. ஆகவே நீங்க உங்களோட நிலைப்பாட்டை வெளிப்படையா சொல்லுங்க.
நீங்க சொன்னீங்க யாரு ஸ்ரீதரன் அவரோட சேர்ந்து இந்த அரியநேந்திரன் சங்கூதர் அவருக்கு வந்து வாக்களிக்க சப்போர்ட் பண்றேன்னு சொன்னீங்க. பிறகு சஜித் பக்கம் போகலாம் என்ற கருத்து ஊடகங்கள்ல வெளிவந்தது. இப்ப உங்களோட நிலைப்பாடு என்ன? உங்களோட நிலைப்பாட்டை நீங்க உங்களோட சுய லாபத்துக்காக டீல் அடிக்கிறதை விட்டுட்டு வெளிப்படையா சொல்லுங்க. இதைத்தான் உங்கள்கிட்ட நாங்க சொல்ல வரோம். என் மீது நீங்க நடவடிக்கை எடுக்கலாம், என்னவா செய்யலாம், செய்யறதை செய்து கொள்ளுங்க. எனக்கு வந்து இந்த வீடியோ மக்கள் பார்வைக்கு நான் கொண்டு வந்திருக்கேன், அவ்வளவுதான்.